Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் 43வது ஆண்டு ஆடி அமாவாசை திருவிழா. இந்த ஆடி அமாவாசை திருவிழாவில் அன்னதானம் நடக்குது. அன்னதானம் சீரும் சிறப்பும் நடக்குது. இந்த அன்னதானத்தில் வந்து சிதம்பரம் அன்னதான கமிட்டி குழுவினர் வந்து நடத்துகிறாங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அன்னதானம் வந்து சுமார் 3 நாளாக வந்து இடைவிடாமல், அதாவது காலையில் 6 மணிலேருந்து 24 மணி நேரமும் அன்னதானம் நடக்கும். அது எப்படி 24 மணி நேரம் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 நாள் திருவிழா வந்து இரவு பகல் நடக்கிற திருவிழா. பகல் ஃபுல்லாக எவ்வளோ கூட்டம் இருக்கோ அதே மாதிரி இரவு அதை விட கூட்டம் இருக்கும். அந்த இரவு பகல் நடக்க கூட்டம்னா கோயிலுக்கு எதிர்த்து அப்படியே வந்து சிதம்பரம் அன்னதான கமிட்டி நிர்வாகத்தினர் வந்து சேர்ந்து வந்து எல்லாம் வந்து அவங்க வந்து இந்த அன்னதான நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சு அவங்க சிதம்பரம் அன்னதான கமிட்டிலேருந்து பண்ணிக்கிருக்காங்க. அவங்க வந்து அன்னதானத்தை வந்து சீர சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து இத்தனை வருஷத்தை விட இந்த வட்டம் புதுமையாக பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டேபிள் முதற்கொண்டு, சேர் முதற்கொண்டு, பாத்திரம் முதற்கொண்டு எல்லாமே அங்கேருந்து கொண்டு வந்து, தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு அங்கேருந்து பூராமே கொண்டு வந்து இங்கே கோயில் நிர்வாகத்துக்கு வச்சு அழகாக இவங்களே கொடுத்து இது பண்ணுறாங்க. போன வட்டமாக போய் நம்ம நுழைஞ்சு நுழைஞ்சு போய் போய் வருவோம், கொஞ்சம் சொதப்புவோம். எப்படி நம்ம ஒருத்தர் காய் வச்சு காய் வைக்காமல், குழம்பு வச்சு குழம்பு வைக்காமல் இருக்கும். இந்த வட்டம் எப்படி பண்ணாங்கன்னா, பக்காவாக அழகாக அடைச்சி விட்டு ரெண்டு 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 பக்கமும் சாப்பாடை போட்டு இலையை விரித்து தண்ணியை தெளிச்சுட்டு காயை வச்சுட்டு 2 காய், அப்பளம், பாயாசம், சாம்பார், சோறு, ரசம், மோர் எல்லாம் சேர்த்து கரெக்டாக 2 பையங்க கொண்டு வர சோறு கொண்டு வராங்க, 2 பேர் ரசம் மோர் கொண்டு வராங்க. எல்லாமே நீங்களே பாருங்கள், பக்காவாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அவ்வளவு சிறப்பாக சூப்பராக பண்ணுறாங்க. பார்க்க பார்க்க நல்லா இருக்குது. அதாவது இதை விட முக்கியமான விஷயம்னா, நான் 3 நாள் நிகழ்ச்சியுமே 3 நாள் எனி டைம் எப்போ வேணாலும் போவேன். இதில் கொஞ்சம் கூட மனம் சுளிக்கலை, மன சங்கடப்படலை, இது பண்ணலை. தண்ணி மோந்து கொடுக்குறதுக்கு தனி ஆள், சாப்பாடு வைக்கிறதுக்கு தனி, இலை வைக்கிறதுக்கு தனி, இலையை எடுக்கிறதுக்கு தனி, ரசத்துக்கு, சாம்பாருக்கு, மோருக்கு, காய்க்கு எல்லாமே தனித்தனியாக தனித்தனியாக ஆள் வச்சு அவ்வளவு சிறப்பாக சூப்பராக சிதம்பரம் அன்னதான கமிட்டி குழு வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக பண்ணிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி உள்ள சமையல் கட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டேன். இந்த வட்டம் நுழைஞ்சு பார்த்தேன். அங்கேயே வந்து யாருமே வேஸ்ட்டாக அரட்டி அடிக்கவோ ஓப்பி அடிக்கவோ சலிப்பாக வேலை செய்யவோ கிடையாது. எல்லாமே ஆசைப்பட்டு அம்புட்டு அழகாக செய்கிறாங்க. சிலிண்டர் முதற்கொண்டு பூராமே பாருங்கள், பாத்திரம் மட்டும் பூரா இந்த வட்டம் புதுசுங்க. சிதம்பரத்துலேருந்து கொண்டு வந்து பூரா இறக்கி, டேபிள் சேர்லாம் புது டேபிள் சேர் தான், பக்காவாக சூப்பராக இறக்கி இது பண்ணி போட்டிருக்காங்க.
இளந்தாரி பசங்களாம் அந்த காலத்தில் சுற்றுற நேரத்தில் வந்து அழகாக பாருங்கள். அவங்க அவங்க இந்த காய் வெட்ட இது பண்ண அழகாக அந்த பயம், அந்த மாளிகைப்பாறை கருப்பு சாமினாலே பயந்து பயபக்தி அவ்வளவு ஆசை ஆசையாக செய்கிறாங்க. நமக்கே பார்க்க பூரிப்பாக இருக்குது. நம்ம இந்த லோக்கல் இருக்குன்னா நமக்கு அப்படியே சாதாரணமாக தெரியுது. அங்கிட்டிருந்து வர்றவங்களும் அம்புட்டு பேரை சொன்னாலே அப்படியே இது பண்ணுறாங்க பாருங்கள். அழகாக சூப்பராக அந்த சாம்பார் இது இறக்கி தண்ணியை ஊற்றி நச நசன்னு இல்லாமல் நல்லா நீட்டாக 3 நாளுமே அவங்க யாருமே சலிக்கலைங்க. அவ்வளோ சிறப்பாக சூப்பராக பண்ணுறாங்க. நமக்கு சொல்ல சொல்ல ஆசையாக இருக்குது, ஆஹா இம்புட்டு அழகாக பண்ணுறாங்களான்னு. அந்த அளவுக்கு நிர்வாகமாக அப்படியே வெளியில் ரெண்டு இந்த அண்ணன், இந்த அண்ணெல்லாம் நான் 3 நாளுமே துப்புரம் உட்காந்துக்காரில் சேரில் அவரெல்லாம் துப்புரம் நடக்கவே முடியலைங்க. அப்படியே தாம்பி தாம்பி நடந்தால் கூட அவளை கொஞ்சம் கூட மனம் சலிக்காமல் பக்தர்களுக்கு முகம் சுளிக்காமல் போட்டார். உண்மையிலே உங்கள் சிதம்பரம் அன்னதான கமிட்டிகளுக்கு வணக்கம் மாமா யூடியூப் சேனல் மூலம் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப உங்கள் இந்த வருஷம் எனக்கே காமாரம் போச்சு, அவ்வளோ சிறப்பாக செஞ்சீங்க. நாளைக்கு நம்ம ஒரு அன்னதானம் விட்டால் கூட இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியாது. இந்த பாருங்கள், நான் சொன்ன மாதிரி விலையை போட்டு காய்கறி வச்சுட்டாங்க, தண்ணியை ஊற்றி ரொம்ப பக்காவாக பிளான் போட்டுருக்காங்க சிதம்பரம் அன்னதான கமிட்டியாளர்கள். இவங்க தான் இந்த இதை பூரா பண்ணிருக்காங்க. இது மாதிரி அன்னதானம் கொடுத்து 4 பேர் மக்களை பசியாற்றி சந்தோஷப்படுத்தி இது பண்ணி பார்க்குறதுக்கு வந்து இது மாதிரி பெரிய ஒரு நல்ல எண்ணங்கள் வேணும். அது இந்த எண்ணம் வந்து சிதம்பரம் அன்னதான கமிட்டி குழு உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து நம்ம வணக்கம் மாமா யூடியூப் சேனல் சார்பாகவும் மாளிகைப்பாறை அருள்வாக்கு சித்தர் கருப்பசாமி பூசாரி அவர்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் எல்லாத்துக்கும் சார்பாகவும் வந்து உங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட பணி சிறந்தது. உங்களுக்கு பணி வந்து மறக்க முடியாது. சீரும் சிறப்புமாக இருந்துச்சு. அன்றைக்கி கறி விருந்து போட்ட அன்றைக்கெல்லாம் நல்லா சிறப்பாக முகம் பார்க்காம இது பண்ணாமல் பாரபட்சம் பார்க்காம அழகாக சூப்பராக பண்ணீங்க. ஒருதலை பட்சம் இல்லாமல் நல்லா பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றினே. தொடர்ந்து வந்து வணக்கம் மாமா யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் மாமா. இன்றைக்கி மாளிகைப்பாறை கருப்பசாமி.